இப்போ ஒரு பக்தியை பற்றி நீங்கள் வந்து ஒரு முருகரை பற்றி ஒரு விமர்சகமாக வந்து ஒரு வார்த்தைகளை சொல்லலை, முருகரை பற்றி நீங்கள் வந்து புரட்சிகரமாக பேசலை. முருகரோட மாநாடு போட்டுட்டு நீங்கள் வந்து திராவிடத்தை பற்றி பேசுறதுக்கு அதில் என்ன இருக்குது?
அவர் ஆர்எஸ் பாரதி என்று பேசுவாருங்க, ஒன்று ஒன்று பேசிட்டு போய் வீட்டில் அவர் யோசனை பண்ணுவார்னு நினைக்கிறேன். பேசுறது தப்புன்னு. இப்போதைக்கு என்கிட்ட மைக்கு காட்டி கேட்குறீங்களா, மைக்கு பார்த்தோன்னே எனக்கு ஒரு எனர்ஜி வரும். அது போல் ஆர்எஸ் பாரதிக்கு வருதுன்னு நினைக்கிறேன். இன்னமும் நான் சொல்லிக்கிறீங்க, பிஜேபி உள்ள வந்து பிஜேபி உள்ள வந்து சொல்லிக்கிறீங்கல்ல, அது உங்கள் கொள்கை. அதே போல் திமுக இங்கே இந்த நாட்டை ஆளக்கூடாது, அவங்களுக்கு ஒரு கொள்கை. அதில் போய் நீங்கள் மூக்க நுழைக்க தப்பு தானே.
திமுகவோட எம் எம் அமைச்சர் ஆர் எஸ் பாரதி இருக்கார்ல, அவர் ஒரு விமர்சனம் வச்சிருக்காருண்ணே.
ஆமாம் ஆமாம்
அதிமுக வந்து பாஜக வந்து அண்ணாவை விமர்சனிக்க அதிமுக ரசிக்குதான்னு ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு.
ஆமாம் ஆ
அதிமுக ரசிக்குது, அப்போ நீங்கள் வந்து பிஜேபி உங்கள் உடம்புல வந்து ஆர் ஏடிஎம்கே ரத்தம் ஓடுதா இல்லை பிஜேபி ரத்தம் ஓடுதா அந்த மாதிரி ஒரு கேள்வி எடுத்து பேசியிருக்காரு.
ஆ அருமையான வார்த்தை அது. அதை அதை நான் யாராக இருந்தாலும் ஒரு பொது இடத்துலேருந்து அதை தான் பேசுவாங்க. அதாவது ஒரு முருகரோட மாநாடு போட்டுட்டு நீங்கள் வந்து திராவிடத்தை பற்றி பேசுறதுக்கு அதில் என்ன இருக்குது? இப்போ ஒரு பக்தியை பற்றி நீங்கள் வந்து ஒரு முருகரை பற்றி ஒரு விமர்சகமாக வந்து ஒரு வார்த்தைகளை சொல்லலை, முருகரை பற்றி நீங்கள் வந்து புரட்சிகரமாக பேசலை. ஏன்னா தமிழ் தமிழ் கடவுள் முருகர்ன்றது எல்லாருக்கும் தெரியும். அங்கே உட்காந்துங்கிற எல்லாருமே வந்து தமிழ் கடவுள் முருகர்ன்ற இடத்துல தான் வந்து அவங்க உட்காந்தாங்க. ஆனால் உங்களோட கருத்து என்னென்னா, நாங்கள் வந்து அரசியலில் வந்து நாங்கள் கூட்டம் கூட்டிட்டோம், நாங்கள் பாஜக வந்து நாங்கள் வந்து ரொம்ப கூட்டமாக இருக்கிறோம், நாங்கள் ரொம்ப கெத்தாக இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டு அவங்களோட பேச்சு அது இருக்குது. ஆனால் வந்து அங்கே கூடினது வந்து பாஜக கூட்டம் இல்லை, உண்மையான ப பக்தர்களோட கூட்டம். அது வந்து அவங்க விமர்சிக்கிறதுக்கு எப்படின்னு சொல்ல தெரியாமல் வந்து இப்போ ஏடிஎம்கேக்காரங்களும் அவங்களுக்கு கூட துணை போயிருக்காங்கன்னு தான் நம்ம சொல்ல முடியும்.
அதுக்கு வந்து அதே மாதிரி அவர் என்ன சொல்லிருக்காருன்னு வச்சுக்கேன், நீங்கள் அண்ணாவோட இதை மாற்றிட்டு அந்த இடத்துல இவனை இது ஆர் அமித்ஷா வச்சுக்கோங்க, நீங்கள் அண்ணா திமுக வைக்கிறதுல அமித்ஷா இதை வச்சுக்கோங்க, நீங்கள் என்ன சொல்லிருக்காரு, அமித்ஷாவுக்கு ஒரு முன்படுத்திங்க நீங்கள் அமித்ஷா.
ம் இந்த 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 ஒரு இந்த ஒரு அரசியலுக்கு மட்டும்தான் வந்து இந்த ஒரு அரசியலோட கோட்பாடுக்கு மட்டும்தான் அவங்க இந்த மாதிரி இருப்பாங்க. அடுத்த அரசியல் வந்து நீங்கள் சொன்னது எல்லாமே நடக்க தான் செய்யும்.
ஏங்க இவங்க அதை பற்றி பேசணும்னா பிஜேபி கூட கூட்டணியே வச்சிருக்கூடாது. எதுக்கு இவங்க பிஜேபி கூட கூட்டணி வச்சாங்க? இன்னைக்கு பிடிக்கல உனக்கு, அன்னைக்கு பிடிச்சது இல்லை, பிடிச்சதா இல்லையா? அவர் ஆர்எஸ் பாரதி என்று பேசுவாருங்க, ஒன்று ஒன்று பேசிட்டு போய் வீட்டில் அவர் யோசனை பண்ணுவார்னு நினைக்கிறேன். பேசுறது தப்புன்னு. இப்போதைக்கு என்கிட்ட மைக்கு காட்டி கேட்குறீங்களா, மைக்கு பார்த்தோன்னே எனக்கு ஒரு எனர்ஜி வரும். அது போல் ஆர்எஸ் பாரதிக்கு வருதுன்னு நினைக்கிறேன். அவர் பேச எல்லாமே தப்பாக தான் இருக்குது. பின்னாடி திருப்பி போட்டு பார்த்தாக்க அவர் ஒரு எப்படி சொல்ல, ஒரு கொள்கை பரப்பில் அவர் பேசுகிறாரு. அவர் கொள்கை பரப்புனா அது புடிப்போட இருக்கணும், புடிப்பு இல்லாமல் பேசக்கூடாது, ஏனோ தானோன்னு பேசிடக்கூடாது. அதுக்கு விமர்சனம் வரும்போது மறுப்பு தெரிவிக்கக்கூடாது, எந்த அரசியல்வாதியாக இருந்தாலும். இப்போ நான் ஒரு சாதாரண பாமரமா நான் பேசிடலாம். ஒரு அரசியல்வாதி ஒரு பெரிய இடத்துல இருக்கிறன்னும் போது அவங்க அதை பேசக்கூடாது, யோசனை பண்ணி தான் பேசணும். வார்த்தை விட்டுட்டு பின்னாடி இது பண்ணக்கூடாது, வேறு ஒன்றும் இல்லை.
அதே மாதிரி ஆர் எஸ் பாரதி என்ன சொல்றாருன்னு வச்சுக்கேன், நீங்கள் இப்போ அண்ணாவை தலைவராக வச்சிருக்கீங்க, அது அண்ணாவை எடுத்துட்டு நீங்கள் அமித்ஷாவை தலைவராக வச்சுக்கன்னு சொல்லிருக்காரு.
அது அவர் சொல்கிறதுக்கு அது அவங்க சௌகரியம், அவங்க யாரை வேணாலும் வச்சுப்பாங்க, புரியுதா? அதை இவங்க பேசக்கூடாது, அது அவங்க கட்சி சார்ந்தது. இப்போ பிஜேபி கூட இல்லைன்னு வந்துட்டாங்க, திரும்ப பிஜேபி கூட போகிறாங்க. நீங்கள் என்ன சொன்னீங்க?
எங்களுக்கு வந்து கொள்கை கூட்டணி கிடையாது. ஒரே கொள்கை எங்களுக்கு என்னன்னு கேட்டால் பிஜேபி தமிழ்நாட்டில் வரக்கூடாதுன்னு சொன்னீங்க. அது மாதிரி அவங்களுக்கு ஒரு கொள்கை இருக்குது. ஒரே எங்களுக்கு கொள்கை வந்து திமுக இருக்கக்கூடாதுன்னு அவங்களுக்கு ஒரு கொள்கை இருக்குது. அவங்க கொள்கையில் போய் நீ தலையிடுறதுக்கு நீ யார்? நீங்கள் இன்னமும் என்ன சொல்லிக்கிறீங்க, பிஜேபி உள்ள வந்து பிஜேபி உள்ள வந்து சொல்லிக்கிறீங்கல்ல, அது உங்கள் கொள்கை. அதே போல் திமுக இங்கே இந்த நாட்டை ஆளக்கூடாதுன்னு அவங்களுக்கு ஒரு கொள்கை. அதில் போய் நீங்கள் மூக்க நுழைக்க தப்பு தானே.
ரத்தத்தில் அந்த மாதிரி எதுவும் இருக்காது தம்பி. A group, B group, C group, A B group இந்த மாதிரி தான் ரத்தத்தில் இருக்கும். அது உணர்ச்சி பூர்வமாக ஒரு பேசக்கூடிய வாசகமாகவே கருதப்படுது. என்ன ஒளிபரப்புனாங்கன்றதை மறு ஒரு ஒளிபரப்பு பண்ணி அது உண்மையாகவே வருத்தத்துக்குரியதாக இருந்தால் எல்லாருமே இந்த மாநாட்டில் கலந்துக்கின எல்லாருமே நிச்சயமாக அதை வெறுப்பாங்க. காரணம் கேட்டால் அரசியலே பேச மாட்டேன்ற ஒரு ஆன்மீகத்துக்கு சம்மந்தமான ஒரு மாநாடாக தான் கருதி எல்லாரும் கலந்துக்கிட்டாங்க. அப்படி ஒரு வருத்தமான ஒரு சின்ன நிகழ்வு நடந்திருந்தால் அவங்களோட சேர்ந்து நானும் தான் தம்பி வருத்தம் தெரிவிப்பேன்.
இப்போ அண்ணாவை தலைமையாக வச்சிருக்கீங்க நீங்க, அதுக்கு வந்து அண்ணாவை எடுத்துட்டு நீங்க வந்து அமித்ஷா வச்சுங்கன்றாரு தலைமையா, கட்சி தலைமையா.
அதாவது திரும்ப திரும்ப சொல்லலாம் தம்பி, ஒரு ஒரு கட்சிக்கும் அடிப்படையில் யாருன்னா ஒருத்தர் ஆரம்பித்து விடுவாங்க. அவங்களோட பின்னால், அவங்களோட மறைவுக்கு பின்னால், அவங்களோட ஆளுமைக்கு பின்னால் மறுபடியும் கட்சி அப்படியே படிப்படி படிப்படியாக மாறி வரும். அதில் அண்ணா டிஎம்கே, எம்ஜிஆர், ஜெயலலிதா அம்மா, அப்புறம் அப்புறம் அப்படி வந்து இப்போது எடப்பாடியார் வரைக்கும் வந்து நிற்குது. அந்த மாதிரி ஒவ்வொரு கட்சியிலுமே அந்த மாதிரி உண்டு. ஆனால் குடும்ப அரசியலாக அது போகலை, வெவ்வேறு தலைமையில் தான் அது வந்திருக்க ஒழிய இதை விமர்சனம் பண்ணுறதுக்கு உண்மை உண்மையாக வருத்தப்படுறேன் தம்பி.
தலைவர் எல்லாம் ஒத்துமையாக வரணும்லப்பா. பாதி பேர் அப்படி போகிறாங்க, பாதி பேர் இப்படி வராங்க. ஒத்துமையாக இருந்தால் தானேப்பா போய் கேட்க முடியும். இப்போ நான் ஒரு ஆள் போய் கேட்டால் வருமா? எல்லாம் ஒத்துமையாக ஆளுங்க இருந்தால் தான் கேட்க முடியும். எல்லாம் கை தட்டினா தப்பாக வரும், ஒருத்தர் கை தட்டி கேட்டால் வராது. புரியுதா உனக்கு? இப்போ நான் சொல்கிறேன், நான் சொன்னால் எடுப்பாங்களா? நாலு பேர் எங்களோட சேர்ந்து பேசுனா தான் எடுப்பாங்க. அப்புறம்
அது இந்த மாநாட்டை நீங்க எப்படி பாக்குறீங்க? அரசியல் மாநாடு, ஆன்மீக மாநாடு எப்படி பாக்குறீங்க இந்த மாநாடு?
யார் வராங்களோ நம்ம என்னத்தை கண்டா?